Hello friends, welcome to Sri Tamil channel. Idli தோசைக்கு எப்பவும் போல் சட்னி சாம்பார்னு செய்யாமல் இந்த மாதிரி kathirikai kadayal ஒரு முறை செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இட்லிக்கும் தோசைக்கும். அதிக நேரம் எடுக்காமல் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. முதல்ல ஒரு குக்கரில் ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கங்க. நல்ல பழுத்த தக்காளி ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கங்க. ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கங்க. ஒரு அஞ்சு மீடியம் சைஸ் கத்திரிக்காயை இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கங்க. நீங்கள் எந்த கலர் கத்திரிக்காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். பச்சை கலர் கத்திரிக்காய் சேர்க்கும்போது டேஸ்ட்டு இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், இன்னும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் இல்லைன்னா சாம்பார் பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு காஞ்ச மிளகாயை விதையை நீக்கிட்டு இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துக்கங்க. குக்கர்லேருந்து ஸ்டீம் இறங்கினதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தக்காளி கத்திரிக்காய் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். நீங்கள் குக்கரில் வேக வைக்காமல் அப்படியே கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் வெந்து வரத்துக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். குக்கர்லன்னா சட்டுன்னு வெந்து வந்துடும். அதுக்காகத்தான். இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கங்க. ஒரு மேஷர் இல்லைன்னா மத்து வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கங்க. மத்து வச்சு கடையிற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணியை கொஞ்சமாக வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா கடைஞ்சி விட்டுக்கங்க. கடைஞ்சதுக்கு அப்புறமா வடிகட்டி வச்ச தண்ணியை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நான் மேஷர் வச்சு மசிக்கிறதுனால அப்படியே மசிச்சு எடுத்துக்கிறேன். ரொம்பவும் மைய மசிக்காமல் ஓரளவுக்கு லேசாக ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கங்க. அவ்வளவுதான். அடுத்து திரும்பவும் ஸ்டவ்வை ஆன் பண்ணி இந்த கடையில் சூடு பண்ணிக்கங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி இதோடு சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது எல்லாமே நல்லா சேர்ந்து வரும். கடலை மாவுக்கு பதிலாக ஒரு கரண்டி இட்லி மாவு கூட சேர்த்து கரைச்சிக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். அடுத்து இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். இந்த சமயத்தில் தண்ணி தேவைப்பட்டால் சுடு தண்ணி சேர்த்து கன்சிஸ்டன்சியை சரி பண்ணிக்கங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து கடலை மாவோட பச்சை வாசனை போகணும். எல்லாமே நல்லா சேர்ந்து வரணும். அது வரைக்கும் இதை கொதிக்க வச்சுக்கலாம்.
இது கொதிச்சுட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நாம் தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு எல்லாமே பொரிஞ்சு வந்ததும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதை லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பை அப்படியே எடுத்து கடையில் சேர்த்துக்கோங்க. தாளிப்பை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டால் போதும். கடைசியாக நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான். சுட சுட சூப்பரான அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான கத்திரிக்காய் கடையல் இட்லிக்கும் தோசைக்கும் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.